இங்க இருந்து நீங்க இப்படி கையை உயர்த்தி ஜெபம் பண்ணும் போது இஸ்ரவேலே பார்த்திருக்கும், இவன் என்னடா காமெடி பண்ணிட்டு இருக்கிறான், இவனை கோலியாத் அடிக்க சொன்னா இவன் மாங்காய் அடிக்கிறதுக்கு கல்லெடுத்து வச்சு. நம்ம ஜெபம் எல்லாம் அப்படிதாங்க இருக்கும் பார்க்கிறவங்களுக்கு, நம்ம கண்ணீர்லாம் பார்க்கிறவங்களுக்கு அப்படிதான் இருக்கும். ஆனா நமக்கு நிச்சயம் இருக்கணும், நான் தனியா நிற்கவில்லை. ஹல்லேலூயா, அவருடைய நாமத்துல நான் நிற்கிறேன். குளோரி. தாவீது என்ன செய்தான் தெரியுமா? அவருடைய நாமத்தை சொல்லிவிட்டு 48வது வசனத்தை பாருங்கள். அப்பொழுது அந்த பெலிஸ்தியன் எழும்பி தாவீதுக்கு எதிரே கிட்டி வருகையில் தாவீது தீவிரமாய், நல்ல கவனிங்க, நெருங்க நெருங்க ஜெயம் நெருங்க நெருங்க பிரச்சனை அதிகரிக்கிறது போலதான் தெரியும். பிரச்சனை அதிகரிக்கிறது போலதான் தெரியும். எல்லாம் கைவிட்டு போவது போலதான் தெரியும். அந்த இடத்துல உன் ஜெபத்தை விட்டு விடாதே, நீ தீவிரப்படுத்து, நீ தீவிரப்படுத்து. யவீருவின் வீட்டு பக்கத்துல இயேசு வந்த போது வீட்டுல இருந்து வந்து சொல்லிட்டாங்க, போதகரை தொந்தரவு பண்ண. அதன் அர்த்தம் என்ன? பிரேயரை விட்டுரு, போதகரை தொந்தரவு பண்ணாதேன்னு. போதகரை இந்த யவீரு எப்படி தொந்தரவு பண்ணார்? காலில் விழுந்து கண்ணீரோடு மன்றாடி கெஞ்சி, இதுதான் தொந்தரவு. அப்ப இவ்வளோ ஜெபத்தை பண்ணி ஒரு பெரிய விடுதலையை வீட்டு பக்கத்துல வர கொண்டு வந்ததும் வந்த செய்தி என்ன தெரியுமா? போதகரை இனி இந்த 7 நாள் கூட்டம்லாம் நடத்தாதீங்க, இனி இந்த 20 நாள் ஜெபம்லாம் நடத்தாதீங்க, அவ்வளவுதான். இப்படிதான் உலக சத்தங்கள் வரும். எதுக்கு சும்மா அழுதுட்டு, எதுக்கு சும்மா ஜெபம் பண்ணிட்டு உலக சத்தங்கள் வரும். ஆனா தாவீதுக்கு தெரியும், இப்போ நான் தீவிரப்படுத்துகிற நேரம். ஆண்டவர் அப்படியே யவீருவை பார்த்து சொல்றார், பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு. என்ன நீ ஃபர்ஸ்ட் ஜெபம் பண்ணும்போது ஒரு விசுவாசம் இருந்தில்ல, அதை விட்டுறாத, அதை விட்டுறாத, விசுவாசம் உள்ளவனாயிரு சொல்லிவிட்டு கர்த்தர் உள்ள போகிறார். கர்த்தர் உள்ள போய் என்ன செய்தார் தெரியுமா? அந்த வீடு யாருடைய வீடு தெரியுமா? யவீருடைய வீடு. ஆனா அங்க யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு தீர்மானித்தது யார் தெரியுமா? கர்த்தர். பேதுரு, யோவான், யாக்கோபை மட்டும் உள்ள விட்டு மீதி எல்லாரையும் விரட்டிட்டார். அந்த இடத்துல யவீரு வந்து, ஆண்டவர் இது என் வீடு. No no. சில சுத்திகரிப்பு வாழ்க்கையில நடக்கணும். சிலர் ஆண்டவர் விரட்டுவார், இருக்கக்கூடாது. ஆமே, அற்புதத்துக்கு தடையா இருக்கும். ஆண்டவருக்கு அந்த ஃப்ரீடத்தை கொடுக்கணுங்க. என் ஆண்டவர்கிட்ட நான் அப்படிதான் சொல்லுவேன், ஆண்டவரே இது உங்க சபை ஆண்டவரே, யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாது தீர்மானிக்கிறது நீங்க ஆண்டவரே. இந்த இடத்துல உங்க கிரியை வெளிப்பட வேண்டும் ஆண்டவரே. ஆமென். ஆண்டவரே, ஆண்டவரே, இவங்களெல்லாம் போக சொல்லுதாதீங்க, இவங்க எனக்கு ஒண்ணு விட்டேனா ஆமென். யவீரு சைலண்ட் ஆயிட்டார். ஏன்? நான் இவ்வளவு காலம் வடித்த கண்ணீருக்கு பலன் வரப்போகிறது. அந்த வீட்டில கொஞ்சம் பேர் அழுதுட்டு இருந்தாங்க. அவங்க அழுக எப்படி தெரியுமா? அவள் மரிக்கவில்லை, நித்திரையா இருக்கிறான்னு சொன்னதும் அவங்க என்ன செஞ்சாங்களா? யவீரு சிரித்தாரா? அவரால் எப்படிங்க சிரிக்க முடியும்? ஏன்னா உண்மையான அழுக. சிலர் பார்த்திருக்கீங்களா, அந்த வீட்டுல கால் எடுத்து வைக்கிறது வரை சிரிச்சுட்டே வருவாங்க. இப்படிதான் ஒரு சகோதரி, அவங்க தாயார் வயசானவங்க இறந்துட்டாங்க. காலையில் நியூஸ் வருது, அடுத்த நாள் நடக்கும். நான் ஈவினிங் போறேன். அவங்க வீட்டு ஹாலில் ஃப்ரீசர் பாக்ஸில் அந்த சரீரம் வைக்கப்பட்டிருக்கிறது. இவங்க இந்த சைட்ல இருந்து சேர் போட்டு அவங்க பிள்ளை வெளி, அவங்க மக ஃபேமிலி வெளியே இருக்கிறாங்க. ஸோ வீடியோ காலில் பேசிட்டு தோசை சாப்பிட்டுட்டு அப்படி பேசி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. பேர பிள்ளைகிட்ட சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. நான் பின்னாடி போய் உக்காந்துட்டேன். அவங்க என்ன கவனிக்கல. அப்படி சிரிச்சுட்டே இப்படி என்ன பார்த்துட்டு, பாஸ்டர். நான் சொன்னேன், நிறுத்துங்க, நம்மள மாதிரி நடிக்கிறதுக்கு. ஆனா எவரும் சிரிக்கல. ஏன்னா அந்த கண்ணீர் அது இங்கே உடைஞ்சு வந்தது. ஆண்டவர் பார்த்தார், இனி நான் கிரியை செய்யணும்னா எவருவே இந்த இடத்துல எனக்கு நீ ரைட்ஸ் கொடுக்கணும். எஸ், அவ்வளவுதான். கர்த்தர் வந்து நிற்பார். நிறைய அவன் பெலிஸ்தீன் நெருங்குவான், தடுப்பான். பிரேயர்ல தான் கை வைப்பான். பைபிள் ஸ்காலர்ஸ் இப்படி சொல்றாங்க, prayer is the telecommunication centre. ரெண்டு நாட்டுக்கு இடையில யுத்தம் வரும்போது ஃபர்ஸ்ட் குண்டு எங்க போடுவாங்க தெரியுமா? இந்த கம்யூனிகேஷன், இந்த தொலை தொடர்பு இயக்கம் அங்கதான் போடுவாங்க. ஏன்னா இன்ஃபர்மேஷன் பாஸ் ஆயிடக்கூடாது. அண்டை நாடுகளுக்கும் நட்பு நாடுகளுக்கும் இவங்க நியூஸை கொடுத்துடக்கூடாது. இவங்க யுத்தத்துக்கு வராங்க, அங்கதான் பாம்பு போடுவாங்க. பாம்பு போட்டு அந்த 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 லைனை கட் பண்ணிட்டு அட்டாக் பண்ணுவாங்க. இங்க என்ன நடக்குதுன்னு தெரியாது. குறிப்பிட்ட சில மாநிலங்கள் எல்லாம் நெட்டெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. எதுக்கு தெரியுமா? அங்குள்ள இன்ஃபர்மேஷன் பாஸ் ஆயிடக்கூடாது, தெரிஞ்சிடக்கூடாது. தெரிஞ்சா பிரச்சனை ஆயிரும். இதுதான் சாத்தான் பண்ணுவான். நல்லா ஜெபம் பண்ணிட்டு இருப்போம், எல்லா ஜெபத்துக்கும் வருவோம். இப்ப மனசு வர மாட்டேங்குது. ஏன்னா பெலிஸ்தியன் நெருங்கிட்டான். பெலிஸ்தியன் நெருங்கிட்டானாலே ஜெயம் நெருங்கிட்டுன்னு அர்த்தங்க. மார்க் 9 எடுக்க வேண்டாம். ஒரு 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 வாலிபனை தகப்பன் கொண்டு வருகிறான். சீஷர்களிடத்துல கொண்டு வந்து முடியல, இயேசு கிட்ட வந்தாச்சு. இயேசு கேட்கிறார், எவ்வளவு நாளா இந்த பிரச்சனை இருக்கு? அவர் சொல்ற, அநேக நாளா இருக்கு. உடனே அவனை விட்டு போன்னு கட்டளை இட்டதும் அது அவனை அலைக்கழித்தது. பைபிள் எப்படி இருக்கும் தெரியுமா? அவன் செத்தவனை போல பார்க்கிறதுக்கு இப்படிதான் இருக்கும். ஆனா இயேசு என்ன செய்தார் தெரியுமா? கையை பிடித்து தூக்கி விட்டார். சில நேரத்துல நடக்கிறது அவ்வளவுதான். இவன் கதை இவ்வளவு நேரமாவது சத்தம் போட்டுட்டாவது இருந்தான். இப்போ எப்படி ஆயிட்டான்? செத்தவனை போல. அவ்வளவுதான். அவன் செத்துட்டான்னு சொல்றது அளவுக்கு மாறிட்டான். ஆனா அவன் சாகல. அவனுக்கு அங்க என்ன கிடைச்சு தெரியுமா? விடுதலை கிடைச்சது. ஆமே. இப்பொழுது தாவீது நெருங்குகிறான். தன் கையை அடப்பையிலே போட்டு அதிலிருந்து ஒரு கல்லை எடுத்து கவனிலே வைத்து சுழட்டி பெலிஸ்தீனுடைய நெற்றியில் பட எறிந்தான். அவன் நெற்றியில் பதிந்து போனதினால் அவன் தரையிலே முகங்குப்புற விழுந்தான். 50 கடைசியில என்ன இருக்கு தெரியுமா? தாவீதின் கையில் ஏன் பட்டயம் இல்ல? பட்டயம் யார்கிட்ட இருக்கு? பெலிஸ்தியன்ட்ட இருக்கு. தாவீது ஜெயித்துட்டு செய்த முதல் காரியம் என்ன தெரியுமா? 51வது வசனம். ஆகையால் தாவீது பெலிஸ்தியன் அண்டையில் ஓடி அவன் மேல் நின்று அவன் பட்டயத்தை, கைகளை உயர்த்தி ஆமென் சொல்றங்க பார்க்கலாம். உங்க கிட்ட இருந்து நஷ்டப்படுத்தி அதை தன் கையில் வைத்துக் கொண்டிருக்கிற சத்துருவின் கையில் இருக்கிற உங்கள் நன்மைகளை எடுக்கிற டைம் வந்து விட்டது. எடுக்கிற நேரம் வந்து விட்டது. நாளை நீ புறப்பட்டு போ. உன் கையில இல்லாமல் ஆக்கி பலவான் கையிலிருந்து கொள்ளை பொருளை பறிக்க முடியுமோ? கர்த்தர் சொல்ற, நீ நில்லு, நான் செய்யறேன். இஸ்ரவேல் கையில பட்டயம் இல்லாம ஆக்கி அதை இவன் கையில வச்சு, ஆமே. ஒருத்தன் நின்னுட்டானா, தேவ பிள்ளை நின்னுட்டா யுத்தம் சிம்பிளா முடிஞ்சிரும். யுத்தம் முடிஞ்சிரும். நமக்கு நிக்க தான் முடியல. ஒரு புறம் பயம், இன்னொரு புறம் என்கிட்ட அது இல்லையே, இன்னொரு புறம் என்னால முடியுமா, இன்னொரு புறம் அவனுடைய வல்லமையை பார்க்கிறோம். உலகத்தில் இருப்பவனிலும் உங்களுக்குள்ள இருக்கிறவர். அதனாலதான் நாங்க கிருபையை தாராரு. பவுல் போய் பலவீனத்தை சொன்னதும், my grace is sufficient for you, என் கிருபை உனக்கு போதுமானதுன்னு சொல்ல காரணம் என்ன? என்னால எது முடியலையோ அதை செய்ய அவர் கிருபை தருவார். என் கூட இருந்து அவர் செய்வார். என் ஆண்டவர் என்னை பலப்படுத்தி செய்கிறவர் மாத்திரமல்ல, எனக்கு பலனாயிருந்து செய்கிறவர். என்ன பலப்படுத்தி செய்கிறவர். இப்ப நான் இந்த புல்பிட்டை தூக்க ட்ரை பண்றேன், என்னால முடியல. அப்ப அவர் என்ன பண்றார் அப்படின்னா, என்னை பலப்படுத்துறார். என்னை பலப்படுத்தி, என் கையை பலப்படுத்தி தூக்க முடியும்பா, தூக்க முடியும்பான்னு சொல்லி அவரும் இந்த பக்கத்துல நின்று கைப்பிடிச்சு இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்குறோம். இப்போ இந்த புல்பிட்டை தூக்குறதுக்கு அவர் என்ன செய்கிறார்னா, என்னை பலப்படுத்துகிறார். சில காரியத்தை பலப்படுத்தி செய்வார், சில காரியத்தை பலப்படுத்த மாட்டார்.
எதுக்கு தெரியுமா? அவர் பலனாயிருந்து செய்ய. இப்போ நான் திருப்பியும் இந்த புல்பிட்டை தூக்க பார்க்கிறேன். ஆண்டவரே என்னால முடியல, அன்னைக்கு பலப்படுத்தி செஞ்சீங்களே, இன்னைக்கு என்ன பலப்படுத்துங்கன்னு சொல்லும் போது அவர் சொல்லுவார், நீ கொஞ்சம் தள்ளி நில்லு, நான் தள்ளி நிற்கிறேன், நானே உனக்காக தூக்கி தருகிறேன். இதுதான் கர்த்தர் பலனா இருந்து செய்வார். மோசேயின் கையை பலப்படுத்தினார், வாயை பலப்படுத்தல. ஏன்? நான் உன் வாயோடு இருந்து பேசுவேன். அது அவர் பார்த்து பாருங்க. ஆனா நம்ம கிட்ட தேவன் எதிர்பார்க்கிறது ஒன்றே ஒன்றுதான், நீங்கள் தரித்து நின்று. ஆண்டவர்கிட்ட அதான் கேட்கணும். பிரேயர் லைஃப்ல ஆட்டம் வருதா? ஆண்டவரே எனக்கு கிருபை தாரும். தானியேல் ஒரு தரிசனத்தை கண்டு முட்டுகள்லாம் ஆடுது, முகங்குப்புற விழுந்து செத்தவனை போல கிடந்து ஆண்டவரை பார்த்து சொல்றான், இனி என்னில் பேச்சில்லை, இனி என்னில் மூச்சில்லை, அவ்வளவுதான், முடியல ஆண்டவரே, முடியல ஆண்டவரே. மனுஷ ரூபமானவர் மறுபடியும் தொட்டு, மறுபடியும் எனக்கு அந்த வேர்டு அதை படிக்கும் போதெல்லாம் பலனா இருக்கும். அதன் அர்த்தம் என்ன? இந்த உலகம் என்ன, ஒரு விசை தொடுவதற்கே யோசிக்கும் போது அவர் என்ன நிக்க வைக்க, உன்னை நான் எவ்வளோ வேணாலும் தொடுவேன், உன்னை நான் எத்தனை முறை வேணாலும் தொடுவேன். மறுபடியும் மறுபடியும் தொடும்போதே திடன்கொள் திடன்கொள் அப்படி பேசும்போதே யோ தானியேல் அப்படி எழும்பி நிற்கிறான். ஆண்டவரே எனக்கு பலன் வந்துட்டு என்னோடு பேசினீரே. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற நான் ஜெபம் பண்ணா நீங்க ஜெபம் பண்ணாதான் நடக்கும். உத்தரவாதம் எடுங்க. என் கூடாரம் எப்படி எழுதப்பட வேண்டும் தெரியுமா? நீதிமானுடைய கூடாரம், தேவ ரகசியல் தங்கும் கூடாரம். இந்த வாசஸ்தலத்திலே களிப்பின் சத்தம், ஆடல் பாடல் சத்தம், ஸ்தோத்திர சத்தம், கர்த்தர் நல்லவர் என்கிற சத்தம், இதுதான் கேட்க வேண்டும். நிற்க கிருபை தாரும். எழும்பி நிற்கலாமா? சத்துரு பறித்த நன்மைகளை திரும்ப திரும்ப. ஆமே. நாகும்ல ஒரு வார்த்தை நினைவுக்கு வருகிறது, அதை மட்டும் வாசித்து அப்படியே நான் செபிக்க விரும்புகிறேன். Praise God. 2:2, ரெண்டாவது அதிகாரம் 1-2 வசனங்கள். சிதறடிக்கிறவன் உன் முகத்துக்கு முன்பாக வருகிறான். அரணை காத்துக்கொள், வழியை காவல் பண்ணு, அறையை கெட்டியாய் கட்டிக்கொள், உன் பலனை மிகவும் ஸ்திரப்படுத்து. இரண்டாவது வசனம், வெறுமையாக்குகிறவர்கள் அவர்களை வெறுமையாக்கி அவர்களுடைய திராட்சை கொடிகளை கெடுத்து போட்டாலும் கர்த்தர் யாக்கோபின் மகிமையை திரும்பி வர பண்ணுவது போல இஸ்ரவேலின் மகிமையையும் திரும்பி வர பண்ணுவார். வெறுமையாக்கியாச்சு. நாம கேட்டோமே கொஞ்சம் முன்னாடி, சிக்லாகிலிருந்து தாவீதினுடைய நிலை. இந்த ஆண்டு கர்த்தர் அடியாருக்கு தந்த வாக்குத்தத்தம் அதுதான். நீ அதை பின்தொடர்ந்து கொள், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். பலன் இல்லாமல் போகும் மட்டும் அழுதது உண்மைதான். ஆனால் தாவீது தன்னை கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொண்டான். ஏன் தெரியுமா? நான் நிக்கலைன்னா இந்த கூட்டத்தில் நிக்கிறதுக்கு யாருமே இல்லை. அது போலதான் உங்க வீட்டுல ரொம்ப அழ வைக்கிறது உங்களையா இருக்கும். ஆனா நீங்க நின்னாதான் உங்க வீட்டுல விடுதலை. ஆமே, நான் நிக்கலைன்னா உடனே ஏபோத்தை கொண்டு வா, ஏபோத்தை கொண்டு வாங்கிறான். ஆண்டவர் சமூகத்திலிருந்து நான் போலாம் ஆண்டவரே, நான் அதை பிடித்துக் கொள்வேனா? ஆண்டவர் சொன்னார், நீ நீ நீ. வேதம் என்ன சொல்லுகிற தெரியுமா? ஒன்றும் குறையாமல். எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லுங்க, ஒன்றும் குறையாமல், ஒன்றும் குறையாமல். எத்தனை காலம் உன்னுடைய நன்மை, தேவன் உனக்கு தந்த சுதந்திரம் சத்துருவின் கையில இருக்கிறது. இன்னைக்கு அநேக பிள்ளைகளை சத்துரு பிடியில வைத்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி பிள்ளை தப்பு பண்றான். அதெல்லாம் பார்த்துட்டு எவ்வளவு தாங்க முடியல. தாவீதே, நீ நின்றுதான் ஆகணும். ஆமென். சத்துருவின் கையில் அல்ல கர்த்தர் உனக்கு தந்த சுதந்திரம் இருக்க வேண்டியது. நீ அவனை மேற்கொண்டு உன் கையில எடுக்க வேண்டிய நாள் வந்துவிட்டது. ஆமே, இந்த நாட்களிலே கர்த்தர் உன்னை கொண்டு வந்ததற்கு ஒரு முகாந்திரம் உண்டு.